பகுதியிலையும் இன்ஸ்பெக்ஷன் போனீங்க எப்படி இருக்குது அதாவது கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து வரக்கூடிய மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கா ரெண்டாயிரத்தி ஐநூறு தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருக்குது தலைமை ஆசிரியர் காலியாக இருக்கிறது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே மாண்பமை கொஞ்சம் நீதிமன்றத்தில் அதற்கான வழக்குகள் இருந்து கொண்டு தான் இருக்கின்றது அது எங்களுக்கு கிளியர் ஆகிடுச்சி அப்படின்னு சொன்னாலே இமீடியட்டாக நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு அது வழங்குவதற்கு நாங்கள் தயாராகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றோம் பொதுவாக இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளும் நாங்கள் நேரடியாக சென்ற பொழுது எங்களுக்கான அனுபவம் என்பது அரசாங்கத்தின் திட்டம் எந்த அளவுக்கு போய் சேர்ந்திருக்கின்றது அந்த சேர்ந்ததின் காரணமாக அதிகப்படியான மாணவர்களுடைய சேர்க்கையும் அது அதிகமாக இருந்து கொண்டு தான் இருக்கின்றது ஆக அந்த விதத்தில் நாங்கள் எப்போதுமே மாதிரி தான் அரசு பள்ளி என்பது வறுமை அடையாளம்ல அது பெருமை அடையாளம் என்பதை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய திராவிட மாட அரசு தொடர்ந்து செய்தாங்க சொன்னதாங்க பதினெட்டு பாயிண்ட்ஸ்ல நீங்க சொன்ன மாதிரி மாணவருடைய சேஃப்டி சேர்ந்து தமிழ்நாட்டோட முதலமைச்சர் நேற்று விட சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா எங்கெங்கெல்லாம் எங்கெல்லாம் புத்தகங்களோட சர்டிபிகேட்ஸ் ஏதாச்சும் நனைஞ்சது என்று சொன்னால் உடனடியாக அவர்களுக்கு அங்கே வழங்கக்கூடிய அந்த ஒரு செக்லிஸ்ட் நாங்கள் கேட்டிருக்கோம் அது வரும்பொழுது உள்ள அவங்களுக்கு அந்த புது புத்தகங்கள்லேருந்து நோட் புத்தகங்கள்லேருந்து கண்டிப்பாக வழங்கப்படும் ஏற்கனவே கடந்த ஆண்டு வந்த மழை காலத்தில் கூட நாங்கள் சொன்னது என்னென்னா இந்த மாதிரி சர்டிஃபிகேட்ஸ் இந்த மாதிரி புக்ஸ் எதுவாக இருந்தாலும் கீழ்தளத்தில் இருந்துச்சுன்னா ஹெச்எம்ஸ் ரூம்ஸே கீழ்தளத்தில் இருந்துச்சுன்னா தயவுசெய்து அதை ஃபஸ்ட் ஃபுளோரை நீங்கள் மாற்றிக்கோங்க எதெல்லாம் வல்லரபல் ஏரியாஸாக இருக்கின்றது எங்கெல்லாம் மழை பெஞ்சால் கண்டிப்பாக பாதிப்பு வரும் என்று சொல்லிக்கின்றார்களோ அங்கே இருக்கின்ற ரூம்ஸ் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரை நீங்கள் மாற்றினு இருக்கட்டாங்க சொல்லியிருக்கோம் நாங்கள் அதை வலியுறுத்தின காலமாக பல இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஹெச்எம்ஸ் ரூம்ஸ் மாற்றிருக்கிறாங்க மாற்ற முடியாமல் இருந்து பாதிப்புள்ளாக இருந்துச்சுன்னா உடனடியாக அதுக்கான நோட்டு பிடித்தங்கள் வழங்குகின்ற பணிகள் செய்வோம்